அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் முதலில் நானும் என்னுடைய துணவியாரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை சென்ற போது வரையை செயவரும் திருப்பிறுப்பாளர்களும் வரவேற்பு வரை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றேன் சான் பிரான்சிஸ்கோ என்ற ஊரில் இருக்கிறனா அல்லது சென்னையில் இருக்கிறனா இந்த சந்தேகப்படக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணவையே எனக்கு நீங்க இப்போ ஏற்படுத்திருக்கோம் இப்படிப்பட்ட அன்பான வரவேற்பு சந்திப்பு நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்திய துணை தூதர் திரு ஸ்ரீகரெட்டி அவர்களுக்கு தெரிவித்து எப்போதும் சிறிச்சை அன்பான வார்த்தைகளை பேசுகிறார் இந்திய துணை துணை கூடுதல் செயல வேண்டியவர்கள் இருப்பது மிகவும் மகிழ்ச்சி இருக்கிறது உலகின் மூன்றாவது பெரிய நாட்டுக்கு நான் வந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் முத்தமிழி தலைவர் கலைஞர் அவர்கள் அவரது மகனான நானும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற தகுதியோடு இப்ப வந்து உலகின் மதிப்புமிக்க அமெரிக்க நடவரிட இந்திய வம்சவாதி மக்களான உங்களை பார்க்கும்போது எனக்கு பெருமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய முகங்களை இங்க பார்க்கும்போது இந்தியாவில் ஏதோ மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு அமெரிக்காவில் என்ன எனக்கு கோலாக உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் அது இந்தியர் இல்லாத நாடா இருக்காது இந்தியர்கள் வாழ்ற நாடாக தான் உலகின் எல்லா நாடுகளும் இருக்கு அதையும் குறிப்பாக அமெரிக்கா என்பது இந்தியர்கள் இருக்கிற நாடாக எப்போது இருந்துருக்கு நியூயார்க் நியூஜெர்சி வாஷிங்டன் சான்ஃப்ரான்சிஸ்கோ சிகாகோ லாஸ் ஏஞ்சல் பால்டிமோர் பாஸ்டன் பாலஸ் யூஸ்டன் விடியா அட்லாண்டா இப்படி அமெரிக்காவோட பல்வேறு பகுதிகளில் இந்திய வம்சவாளியை சேர்ந்த நீங்க இருக்க வரீங்க சில பேர் குறிப்பிட மறந்து இருக்கலாம் இப்படி பலர்ந்து விரிந்த அமெரிக்க முழுமைக்கும் இந்தியர்கள் பதவி வாழ்ந்து வராங்க பல்வேறு மொழிகளை சேர்ந்த இந்திய இன மக்கள் இருக்கீங்க பல்வேறு மதங்கள் சேர்ந்த மக்கள் இதில் இருக்கீங்க தொழில் முறைகள் இருக்க நான் வந்திருந்தாலும் என் இனிய இந்திய சொந்தங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ நான் வந்திருக்கேன் நம்ம இந்தியாவும் நீங்கள் இருக்கக்கூடிய அமெரிக்காவும் உலகின் மிக மிக முக்கியமான நாடுகள் ரொம்பவே ஜனநாயக நாடுகள் உலகம் மிகப்பெரிய பொருளாதாரமா அமெரிக்கா இருக்குன்னா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கு அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்குமான நட்பு பல்லாண்டு காலமாக தொடர்ந்துள்ளது இந்தியாவின் வர்த்தகம் பொருளாதாரம் கணினி ஆகிய துறைகளை நல்லுறவு தொடர்வு என்ற நிறுவனம் நடத்திய பொதுக்கணிப்பில் படி பிடிச்ச நாடுகள் பட்டியலில் ஏழாவது இடத்தை இந்தியா பெற்று அதே அதேபோல அமெரிக்காவிற்கு அதிகமான அளவு குடிவேந்தவர்கள் எண்ணிக்கையில் இந்திய மக்கள் இரண்டாவது அமெரிக்காவில் படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள் இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டாவது இடத்தில் இருக்கு கடந்த ஆண்டு அமெரிக்கா கடிதமை பெற்றவர்கள மெக்சிகோவில் சேர்ந்தவங்க பன்னெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு இந்தியர்கள் இரண்டாவது இடத்தை வச்சிருக்காங்க அந்த அளவுக்கு ஈர்க்கிற ஈர்க்கிறனால அமெரிக்கா இருக்கு அமெரிக்கா வாழ்க்க மக்கள்ல இந்தியாவில் நீக்க மிக மிக குறைவனாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான பெயர் பகுதிகளிலும் இந்திய வம்சாவளியை மிக அதிக பெற்றிருக்காங்க அமெரிக்க நிறுவனங்கிற தமிழ்நாட்டை சார்ந்தவங்க பலர் உயர் பதவிகளில் இருக்காங்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவில் இந்திய வம்சாவளி விஞ்ஞானிகள் இடம் பிடிச்சிருக்காங்க இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இருபது வர்த்தகமும் மூணு மடங்க உயர்ந்துச்சு இவை ரெண்டு நாடுகளுக்குமான நட்பின் அடையாளங்கள் ஒட்டுமொத்த உலகின் நலனுக்கு இந்தியா அமெரிக்கா உறவு மிக மிக முக்கியமானதா இருக்கு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இந்திய வம்சவாதியின் மிக சிறப்பாக வாழ்ந்து வைங்க என்பது உங்கள் மகிழ்ச்சியான முகங்களை பார்க்கும்போது எனக்கு தெளிவாக தெரியுது அமெரிக்கா அமெரிக்க நட்பு என்பது ரெண்டு நாட்டு அரசுகளின் உறவா மட்டும் இல்லாமல் ரெண்டு நாட்டு மக்களோட புறவமும் எப்போ அமைஞ்சிருக்கு என்பதுதான் இரு நாடுகளுக்கு இடையிலான தனி சிறப்பு அதுலேயும் குறிப்பா தமிழ்நாடு என்பது அமெரிக்காவோட ஈர்ப்புக்கு உரியதா இருக்கு புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் திட்டங்களை நிறுத்தி இருக்காங்க அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க அவங்களெல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன் இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க இந்திய வம்சவாரி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்கள் தூண்டணும்னு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல வந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்கே வளர்ந்ததில்லை ஆனால் நீங்கள் எல்லோரும் நாடுகள் கடந்து கொண்டிருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்ம இந்திய பெருமை இதுதான் அமெரிக்கா உடைய வளம் சில விரும்பி வந்திருக்கலாம் சில சூழ்நிலைகள் புரத்தி இருக்கலாம் உங்கள சில வசதியான சூழ்நிலை இருந்து வந்திருக்கலாம் சில வசதி குறைவால கூட இங்க வந்திருக்கலாம் ஆனா எல்லாருமே இன்னைக்கு உன்னதமான இடத்தை காரணம் பிடிச்சிருக்கீங்க அறிவு திறமையும் மிக சிறந்த கல்வி அந்த கல்வியில் அறிவு கூர்மை தனித்திறமைகள் நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை குறிப்பிட்ட இலக்கை அடைய தலவாத முயற்சிகள் இவைதான் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து உயர்த்தி இருக்கு பணம் புகழ் அதிகாரம் வசதி வாய்ப்புகள் ஆகியவற்றை விட இந்த ஐவும் தான் உங்களை வளர்த்திருக்கு இந்த உயர்ந்த குணங்களை மற்றவங்களுக்கு உணர்த்தி அனைவரது வளர்ச்சிக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும்னு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வெற்றிமை எண்ணம் துடியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் ஸ்ரீகரி அவர்கள் அத்தோடு அவருக்கு துணைந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி